பாடும் பறவை கூட்டங்களே பாசத்தின் மொழியை கேளுங்கள். அப்பா,
சாமி.
பாடும் பறவை கூட்டங்களே பாசத்தின் மொழியை கேளுங்கள். தந்தை என்ற சொந்தமே அன்பிற்காகவே மாறினாய்.
அப்படியா?
சிறுமைகளை நீ சுமந்து மாலைகள் நமக்கு சூட்டினாய். சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தை போல மாறினாய். இனியோடிதான் துணையானதாய் நெஞ்சில் பூமழை. எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே. அப்பா ஏப்பா சோகமா இருக்க? சொல்லுப்பா. எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே. எங்கள் வீட்டு பூந்தானே பூவின் வாயில் கூடுமே. இரண்டு கண்கள் இருந்தாலும் பார்வையில் என்றும் ஒன்றுதான். உருவத்திலே தமிழ்தான் உள்ளம் என்றும் ஒன்றுதான். ஒரு சேவல் தான் அதை காப்பதே இந்த அதிசயம் பாருங்கள். தந்தை வாழ்த்துங்கள்.
அப்படியா?
அப்பா, உங்கள் ஒரே மகன் ஒப்பற்ற மகன் இந்த விஜயகுமாரனை மனமாற வாழ்த்துங்கள் அப்பா.
வாழ்த்தலாம் என்ற ஆசைதான், ஆனால் மனம் மறுக்கின்றது.
ஆசையார் அப்பா என்னப்பா ஏதோ முகம் வாட்டமாக இருக்குது, என்னப்பா
என்ன தெரியுமா மகனே,
என்னப்பா சொல்லுங்கப்பா.
எத்தனை நாளாக உன்னை காண வேண்டும் என்று ஆசை ஆசையாக ஓடோடி வந்தேன்.
அப்பா நான் இருப்பதும் உங்களுக்கு ஒரே ஒரு பிள்ளை, அதுவும் ஆசை பிள்ளை, ஒப்பற்ற பிள்ளை, அன்பு பிள்ளை, அனைத்து பாச பாசமே என் மேலதானப்பா.
ஆ ம் ஆமா,
என்னப்பா
ஆனால் மனமாகப்பட்டது வருத்தத்தோடு காட்சியளிக்கின்றது.
என்னப்பா காரணம்?
இந்த தந்தைக்கு ஒரு ஆபத்து என்றால் தந்தை நாகப்பட்ட ஓடோடி வருவாய் அல்லவா?
அப்பா உங்களை காப்பாத்தணும், பிள்ளை தானேப்பா காப்பாத்தணும். என்னப்பா?
சரியா? அதாவது குழந்தையாகப்பட்டது பிறந்து விட்டால் அந்நாள் முதல் இந்நாள் வரையிலும் குழந்தையை ஈன்றெடுத்து சீரும் சிறப்போடும் ஒரு தகுந்த வயது வரையிலும் பேணி காப்பது தந்தையினுடைய கடமை அல்லவா?
ஆமாப்பா.
அதேபோல் ஒரு தந்தையாகப்பட்ட வயது முதிர்ந்து விட்டால் வயது முதிர்ந்த தந்தையை பேணி காப்பது ஒரு பிள்ளையினுடைய கடமை அல்லவா?
ம் அப்பா ஒரு தாய் தந்தை பிள்ளையை பெற்றெடுத்து அதை எப்படி பாதுகாத்து வளர்க்கின்றாரோ அதே போல் நான் வயதாகிவிட்டால் தாய் தந்தையை பார்ப்பது பிள்ளையின் கடமை.
உண்மைதானே?
உண்மைதாப்பா.
தந்தைக்கு ஒரு ஆபத்து என்றால் பார்க்க வேண்டும் அல்லவா?
பிள்ளைதான் பார்க்க வேண்டும். உண்மைதானப்பா.
இப்பொழுது ஒரு ஆபத்து வந்திருக்கின்றது.
என்னப்பா?
அதாவது அது இருக்கின்ற மும்மூர்த்தி தேவிகளை என்னை பார்த்து இழிவாக பேசினார்கள்.
தெய்வங்களா?
ஆகையால் அன்னை ஆதிபரா சக்தியிடத்திலே வரமதை பெற சென்று அன்னையாகப்பட்டவள் வரத்தை கொடுத்தது போல் கொடுத்து விட்டு பொய்க்காத வரம் என்று உரைத்து விட்டாள்.
அப்பா சரி, குறைச்சு விட்டு பொய்க்காத வரமா?
நான் நரபலி ஒன்று கேட்டால் ஆ,
நரபலியா? அப்பா, நம் நாட்டில் இல்லாத நரபலியா எங்கிருந்தாலும் அப்ப நரபலியை கொடுத்து விடுதுப்பா.
அப்பேற்பட்ட நரபலியை தேடி வருகின்றேன்.
சரி,
என் விழிகளுக்கோ தென்படவில்லை.
நரபலியே கிடைக்கவில்லையா?
ஆனா இந்த இடத்துல இருக்குது.
என்னப்பா நம் நாட்டில் நரபலியே இல்லைன்னு கூறிட்டீங்க, ஆனா இங்க இருக்கா?
ஆமா, அப்பேற்பட்ட நரபலி நீயே.
யாருப்பா? அப்பா, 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 உங்களுக்கு ஒரே மகன், ஒப்பற்ற மகன், உங்களுக்கு பிறகு இந்த நாட்டை ஆள பிறந்தவன் நானா பேர் நரபலி.
மகனே விஜயகுமார், பந்த பாசத்தை பார்த்தால் என இழிவுபடுத்திய மும்மூர்த்தி தேவிகள் மும்மூர்த்தி தேவர்கள் முதல் கொண்டு பழிவாங்க முடியாது.
அப்பா,
ஆகையால் இந்த தந்தைக்காக உன் இன்னுயிரை நிற்க வேண்டும், எனக்காக உன் உயிரை கொடுக்க வேண்டும்.
அப்பா விளையாடாதீங்கப்பா. அப்பா, உங்களுக்கு இருப்பது ஒரே ஒரு பிள்ளை. அப்பா சொல்வது கேளுங்கப்பா. இந்த நரபலியும் வேண்டாம், உங்களுக்கு வரமும் வேண்டாம். அப்பா, அப்பா போலாம்.
எடுத்த முடிவு எடுத்ததுதான்.
அப்படிதான் வர முடியாதுப்பா.
நரபலிக்கு வர முடியுமா முடியாதா? அடிச்சே வந்து சேரு.
அப்பா
அப்பா வந்து பண்ணாதாயே வந்து சேரு.
கேளுங்கப்பா, கேளுங்கப்பா. அப்பா, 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 என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடினாலும் சரிதான் அப்பா, உங்கள் விருப்பத்துக்கு என்னால் இணங்கவே முடியாது. அந்த நரவழிக்கு என்னால் வர முடியவே முடியாதுப்பா. வர முடியாதுப்பா.
அடிச்சே பாதம் பாதம் நிறுத்து,
அப்பா வேணாப்பா, நான் சொல்ல மாட்டேங்கிறப்பா,
பாதம் பாதம் நிறுத்து.
அப்பா வேணாப்பா, அப்பா வேணாப்பா,
நானும் வந்த அப்பா நாராயண பாதம் பாதம் நிறுத்து.
அப்பா, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வில் நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வில் நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
முடியுமா முடியாதா?
அப்பா,
இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பார்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார். வந்து பிழைத்து விட்டோம், பந்தம் வளர்த்து விட்டோம். அவள்
அவள் ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. விதிகின்றதங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தார்.
பயணம் செய்தார். மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா.
குழப்பம் முடங்குதடா.
கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை முடிந்ததடா.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று.
அப்பா அப்பா அப்பா, இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு பிள்ளை இல்லை என்று தவமாக தவம் இருந்து என்னுடைய தாயும் நீங்களும் துன்பப்பட்டு இப்பேற்பட்ட பிள்ளையை பெற்றெடுத்து, ஆனால் அந்த பிள்ளையே வரத்திற்காக நரபலி கொடுக்க என்று உரைப்பது முறையாப்பா? அப்பா, என்னால் முடியாதுப்பா, வர முடியாதுப்பா.
முடியாதா? ஐயா
அப்பா
மகனே, அதை பார்த்தா என் மகனாகப்பட்டவன் அழகாக ஆடி பாடி விளையாடிக் கொண்டிருக்கின்றான்.
அப்பா
வண்ண நிலவை காட்டி அள்ளி அமுதூட்டி பாராட்டி சீராட்டி வளர்த்தவன் என் மகன். உண்மைதானே?
ஆமா அப்பா அப்பா
எதுக்கு வாழ்ந்தான்? எனக்கு பிறகு அரசாட்சி செய்ய வேண்டாம். மாட மாளிகை கோட கோபுரம் அனைத்தும் உனக்கடா அப்படின்னு நானும் நினைத்துக் கொண்டிருந்தேன்.
அப்பா அப்பா,
ஆனால் எப்படி எனக்கென்று ஒரு ஆபத்து வந்து விட்டதோ, பிள்ளையாவது மனைவியாவது குழந்தையாவது குட்டியாவது நரபலிக்கு வா.
என்னால முடியாதுப்பா, முடியாதுப்பா.
என்னய்யா அந்த முடியாது என்று பிடிவாதம் பேசாதே.
அப்பா, சொன்னா கேளுப்பா,
முடியாது என்று பிடிவாதம் பேசாதே.
அப்பா. அப்பா, ஏ அப்பா அப்பா, உன்னை போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல.
ஆஹா
உன் கைவீரல புடிச்சி நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல. அப்பா, என்னை விட்டுடுங்க அப்பா.
வாயா படேன் வாயா. எங்கடா எங்கடா அப்பா, எங்கடா அப்பா,
ஏ அப்பா அப்பா உன்னை போல வேறு யாரும் இல்ல, யாருமே இல்ல. உன் கை வீரல பிடித்து நடந்த காலம் மறக்கல, எனக்கு காலம் மறக்கல.
அப்படா அப்படா.
ஏ அப்பா அப்பா, உன்னை போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல. உன் கைவீரல புடிச்சி நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல.
ஏ அப்பா அப்பா உன்னை போல வேறு யாரும் இல்ல, இங்க யாருமே இல்ல. உன் கை வீரல பிடித்து நடந்த காலம் மறக்கல, எனக்கு காலம் மறக்கல.
பத்து மாசம் தாய் சுமந்தா மொத்தத்தையும் நீ சுமந்து நித்தரத்த வேர்வை சிந்தி வளர்த்த சாமி. வேணாப்பா, விட்டுடுப்பா, விட்டுடுப்பா, விட்டுடுப்பா.
யாரா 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 யாரு?
அப்பா, நித்தரத்த வேர்வை சிந்தி வளர்த்த சாமி, துன்பங்களை எனக்கு தந்து துன்பங்களை நீ சுமந்து நம்பிக்கைய ஊட்டி என்ன வளர்த்த சாமி. ஆதாரவாணி இருந்தே அலமரம் போலிருந்தே, ஆதாரவாணி இருந்தே அலமரம் போலிருந்தே, தாடி மீச வச்சு வந்த சாமி நீயப்பா.
ஏ அப்பா அப்பா உன்னை போல வேறு யாரும் இல்ல, இங்க யாருமே இல்ல. உன் கண்ணீரல பிடிச்சி நடந்த காலம் மறக்கல, எனக்கு காலம் மறக்கல.
யாரா? நான் சப்போர்ட் வாடா.
அப்பா, அப்பா, இந்த பாவியை நரபலி கொடுப்பதற்காகவா ஈண்டெடுத்தீரப்பா?
ஆ?
அப்பா,
ஏந்திரா
அப்பா வேணாப்பா, என்னை விட்டுடுப்பா.
ஏந்திரா. உன்னை விட வேண்டுமா? உன்னை விட வேணாம்.
அப்பா,
இதுக்கு மேல உன்னை விட போதே கிடையாது. அட வாடா தங்க இல்லடா. அட வாடா.
அம்மா,
அப்பா என்னடா,
என்னடா உனக்கு யாரால் இத்தனை துன்பம் நேர்ந்தது சொல்லடா, சொல்லடா, சொல்லடா.
அப்பா என்னடா மகனே என்னடா, உனக்கு யாரால் இத்தனை துன்பம் நேர்ந்தது சொல்லடா, சொல்லடா, சொல்லடா.
அப்பா பள்ளியில்,
அப்பா பள்ளியில்,
அப்பா பள்ளியில் சிறும் பிள்ளைகள், அப்பா பள்ளியில் சிறும் பிள்ளைகள் உன்னை தனியே அடித்தானோ? என்னடா சொல்லடா, சொல்லடா.
அப்பா என்னடா
எனக்கு பயமா இருக்குமா?
மகனே என்னடா, உனக்கு யாரால் இத்தனை துன்பம் நேர்ந்தது சொல்லடா, சொல்லடா, சொல்லடா.
அப்பா சாரீரோ
அப்பா சாரீரோ
ராஜா, அப்பா சாரீரோ எல்லா உதிரோ, அப்பா சாரீரோ எல்லா உதிரோ சிந்தவே வருகின்றாயே. என்னடா சொல்லடா, சொல்லடா.
எனக்கு பயமா இருக்குமா, என்ன காப்பாத்துமா, பயமா இருக்குமா அம்மா,
ராஜா, ஒன்று இது போல் நான் பார்த்தது கிடையாது. எப்படி துடித்துக் கொண்டு வருகின்றாயே? யாரால் என்ன சொல்லி சொல்லடா ராஜா.
அடிக்கிறாங்கம்மா, எனக்கு பயமா இருக்குமா.
அப்பா என்னடா குறை அங்க பதரும் துறை,
கண்ணிய என்னடா குறை, கலகிய முதாய் உரை.
கண்ணே என்னடா குறை கலங்கிய முதாய் உரை, பொன்னான உன்மேனி புண்ணாகி தவிக்குறாயே மகனே, மகனே, மகனே.
ஏன் அழுவுற?
அம்மா நான் என்ன சொல்வேன், ஆபத்தை எப்படி வெல்வேன்?
ஆபத்தா ஆபத்தா ஆபத்தா?
அம்மா என்ன சொல்வேன், ஆபத்தை எப்படி வெல்வேன்?
யாரால யாரால ஆபத்து ராஜா?
அம்மா நான் என்ன சொல்வேன், ஆபத்தை எப்படி வெல்வேன்?
யாரால?
சிங்கம் போல் சீரிய வாரா அம்மா எனது தந்தை, சிங்கம் போல் சீரிய வாரா அம்மா
அப்பாவா?
அம்மா எனது
எனது.
எங்க அப்பா?
தந்தை சிங்கம் போல் சீரியேவா.
எங்க எங்க அப்பா? அப்பா நம்ம பிள்ளை அழுகுறாங்க, நம்ம பிள்ளை அழுகுறாங்க, நம்ம பிள்ளை அழுகுறாங்க, நம்ம பிள்ளை அழுகுறாங்க.
அழுகுறானா? நைனா
அப்பா கிட்ட சொல்லிடா, உன்னை யார் அடிச்சா அப்பா கிட்ட சொல்லிடா, உன்னை யார் அடிச்சா அப்பா கிட்ட சொல்லிடா.
என்னம்மா புள்ள அழுகுறான், பாவமாகுது. ஏன் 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 அழுகுறான்? ஏன் என்ன பார்த்து பயப்படுறான்?
உன்னை பார்த்து அவன் பயப்படுறான். ஆமா ஆமா,
என்ன பார்த்து பயப்படுறான்? ஏன் நைனா
காப்பாத்துமா காப்பாத்துமா காப்பாத்துமா
அவன் ஏன் உன்னை பார்த்து பயப்படணும்?
என்ன பார்த்து பயப்படுறான்?
அவன் ஏன் உன்னை பார்த்து பயப்படணும்? என்னங்க நீயாவது சொல்லுங்க, இந்த பிள்ளைக்கு அழுகுற, நீயாவது சொல்லுங்க,
என்ன பார்த்து பயப்படுறானா? நான் எதுவுமே பண்ணலடி, நான் எதுவுமே பண்ணலடி.
நீயாவது சொல்லுங்க சுவாமி.
இதுக்கு மேல உண்மையை மறைச்சு நம்மளுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஒரு நேரத்தில் தவத்திற்கு சென்றல்லவா வரவதை பெற்று வருவதற்கு அன்னையாகப்பட்டவளை காட்சியளித்தால் வரத்தை வாரி தந்து விட்டால் என்று உன்னிடத்தில் ஆசை வார்த்தை கூறினேன் அல்லவா?
ஆமா சரி,
அன்னையாகப்பட்டவள் எனக்கு வரத்தை கொடுத்தது போல் கொடுத்தது பொய்க்காத வரம் என்று உரைத்து விட்டாள்.
பொய்க்காத வரமா?
ஆ, ஓர் நரபலி கேட்டாள்.
அதனால நரபலியா?
ஆம், தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும்.
எப்பேற்பட்ட பலி?
அந்த தலைமகளோ தன்னுடைய கருவிலே பத்து மாதம் நாட்கள் சுமந்து ஈண்டெடுக்கக்கூடிய சிசுவாகப்பட்டது. தலச்சங்கருவாக இருக்க வேண்டாம், அதுவும் பதினாறு வயது நிரம்பி இருக்க வேண்டாம். அப்பேற்பட்ட நரபலி கேட்டான்.
அதனால என்ன?
அப்பேற்பட்ட நரபலி வேற யாரும் கிடையாது.
யாரு?
ஐ, அது நம்ம புலதாண்டியா.
ஜலத்தில் வெள்ளத்தாய் குருபானே,
ஆ,
என் கண்ணீரின் அலைகளும் ஓய்வதில்லை.
ஐயோ,
என் கோலத்தால் கொடுமைகள் நேர்ந்ததையா. நெற்றி குங்குமம் கண்ணீரில் களையுதையா. ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவாணி தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
புள்ளைய.
அம்மா காப்பாத்துமா காப்பாத்துமா காப்பாத்துமா.
காலத்தில் வெள்ள.